மகிழ்ச்சி சார். இப்போ இந்த கிருஷ்ணதேவராயருடைய கல்வெட்டுகள் வந்து நம்ம ராஜகோபுரத்தில் இருக்குன்னு இப்போயும் இருக்கு, அந்த கல்வெட்டுகள் இருக்கு.
இல்லை, கிருஷ்ணதேவராயரோட கல்வெட்டு வந்து அவர் ஏஎஸ்ஐ படி எடுத்த போது in front of 1000 pillar mandapa அப்படின்னு போட்டிருக்காங்க.
ஓ.
ஆனால் இல்லை, நாங்களும் பல தடவை தேடி பார்த்துட்டோம், கோயிலோட எல்லா பகுதியும் பார்த்துட்டோம், அந்த கல்வெட்டு கிடைக்கல. ஆனால் நல்ல காலம் அந்த கல்வெட்டோட படி எடுத்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க அவங்க.
படியாச்சு.
அதனால் அந்த செய்தி கிடைச்சது. நான் சொன்ன அந்த பெரிய நாட்டார் சபைங்கிறது அவர் கிருஷ்ணதேவராயர் வெளியிட்ட செப்பேடு, அந்த மடத்து செப்பேடு, அந்த அதுவும் பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த ஃபுல் டெக்ஸ்ட் வந்திருக்கு. அதில் தான் அவர் வந்து இங்கே அந்த கோயில் கேட்ட இடம் கேட்டது, இவங்க கொடுத்தது, அந்த செய்திகள்லாம் அதில் தான் வருது. இது இல்லாமல் அண்மையில் நம்ம ஆய்வு நடுவத்தை சேர்ந்த நண்பர்கள் திருவண்ணாமலை சுற்றி தேடும் போது நிறைய கல்வெட்டுகள் திருப்பி பிரித்து காட்டின கோயில்கள் அவ்வளோ கிடைக்குது. அதாவது கல்வெட்டுகள் வந்து ஒரு பீஸ் தான் இருக்குது, ஒரு 4 வரி தான் இருக்குது. இப்போ கூட ஏதோ ஒரு ரோட்ல இருந்து எடுத்துன்னு போய் குவியெல்லாம் கொண்டு போய் கல்வெட்டு கொண்டு போய் இதில் கொண்டு போய் போட்டாங்க, அந்த விழுப்புரம் ரோட்டில். அந்த ரோட்டில் இருக்கிற 2 கல்வெட்டில் ராஜராஜன் பேரோட இருக்கிற ஒரு கல்வெட்டு கிடைக்குது. அது பூமிக்குள்ளே இருந்துச்சு அதுக்கு முன்னாடி. எந்த கோயில் இது, எந்த பார்ட்டு, எந்த இதுன்னே தெரியல. அதே போல் நிறைய மண்டபம், தேர் நிற்கிற மண்டபம், அந்த கிரிவலத்தில் மண்டபங்கள் எல்லாத்துலேயும் பார்த்தோன்னா உள்ள அங்கங்கே தலைகீழாவோ துண்டு துண்டு கல்வெட்டுலாம் இருக்கிறதுனால இது ஒரு பெரிய கோயிலாக இருந்திருக்கு. பிற்காலத்தில் ஏதாவது சரிஞ்சு போச்சுன்னா இந்த சேம்பருக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க, அந்த கல்லுங்களை கொண்டு போயிடுறாங்க. அந்த மாதிரியே ஒரு நம்ம பழனிசாமி அவங்கெல்லாம் ஒரு 20 பீஸ் எடுத்து வச்சுருக்காங்க. இந்த திருவண்ணாமலை சுற்றி பல்வேறு இடங்கள்ல கிடைக்குது.
அப்போ இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய இந்த 11 நாள் திருவிழா, இது எல்லா பேட்டர்னுமும் கிட்டத்தட்ட ஒரு 400 ஆண்டுகளுக்கு உள்ளார.
ம். ஆமாம், 500 ஆண்டுகள் சொல்லலாம். ஆனால் கோயில் வழிபாடுக்கு இல்லையா, அதுக்கு வந்து சோழ காலத்திலேயே கொடுக்குறாங்க. இந்த காலை சந்தி வழிபாடுக்கு, இரவுக்கு அப்படின்னு எல்லாமே அந்த கோயிலுக்கு நடக்கிறதுக்கு திருவிழா அப்படின்னு இந்த மெகா ஸ்ட்ரக்சர் ஆரம்பிக்கிறது வந்து விஜயநகர காலத்துலேருந்து இருக்கலாம். இந்த தேரே 100 வருஷத்துக்கு மேலே பழமையாக சொல்கிறாங்க இல்லையா. இப்போ இருக்கிற தேரே 100 ஆண்டுகளுக்கு மேலே ஒரே தேர் ஓடிட்டு இருக்கு. அதுவே ரொம்ப பெரிய விஷயம்தான். ஒரு தேர் 100 வருஷம் அதனோட ஸ்ட்ரக்சர் மாறாமல் வச்சுக்கிறதுக்கு. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து விஜயநகர காலத்துலேருந்து தொடர்ந்து அப்படியே வந்துட்டு இருக்கு. 500 ஆண்டுகளாக இந்த பிரம்மாண்டம் இருக்குதுன்றது பிரிட்டிஷ்காரன் ரெக்கார்டு இருக்கு பாரு, கெசட்டியர்னு சொல்லுவாங்க. 1880களில் வந்த ஒரு சவுத் ஆர்காட் கெசட்டியரில் அப்போவே 1.5 லட்சம் பேர் கூடியிருக்காங்க. நான் சொல்கிறது 870கள்லாம் இந்த மாதிரி ஒரு வண்டி போக்குவரத்தெல்லாம் இல்லாத காலம். ஆனாலும் அப்பவும் மக்கள் வந்து பல ஊர்கள்லேருந்து இங்கே வந்திருக்காங்க. அதோட இன்னொரு முக்கியமான ஒரு ரெக்கார்டு பார்க்கணும், திருவண்ணாமலை எப்படி இருந்துச்சு அப்படின்றத அந்த வாழ்வியலோடு பார்க்கணும்னா, எ பில்கிரிமேஜ் டு திருவண்ணாமலை 1845 அப்படின்னு ஒரு புக்கு இப்போ கூட ரமணாசிரத்தில் வெளியிட்டிருக்காங்க. அது எப்படி இருந்திருக்குன்னு படத்தோட வரைஞ்சிருப்பாங்க. படம் வரைஞ்சது இப்போது அவங்க வந்து மயிலம் பக்கத்துலேருந்து ஒரு கிராமத்துலேருந்து கிளம்பி திருவண்ணாமலைக்கு வராங்க 1845.
திருவிழா பார்க்குறதுக்கு. அவங்க அந்த வழியில் எப்படி வந்து 10 நாள் திருவிழா பார்த்துட்டு ஊருக்கு போகிறாங்கன்றது ஒரு அழகான ஒரு சித்திரமாக வரைஞ்சிருப்பாங்க. அது நல்லாயிருக்கும் அந்த புக்கு. அவங்க அந்த ஊரில் இருக்கிற ஒரு சாமி கும்பிட்டு செஞ்சி வழியாக வராங்க. அங்கே அந்த வழிப்போக்கு மண்டபங்கள்லாம் இருக்கு இல்லையா, அங்கே அங்கே எப்படி தங்குறாங்க, தபால்கார் எப்படி வந்து அங்கே குதிரையில் வந்து தபால் மாற்றிட்டு போகிறாரு, அந்த மாதிரி செய்தி இருக்கும். இங்கே வந்து வீடுகள்லாம் எப்படி இருக்குன்னு அந்த வெள்ளைக்காரர் எழுதுனதுனால அவன் ரொம்ப அழகாக எழுதியிருக்கான். இந்த வீடுகள்லாம் அந்த 4 பக்கமும் இருக்கிற அந்த கூரை, உள்ளே இருக்கிற சமையல் ரூம் எங்கே இருக்கும், இது எங்கே இருக்கும், அது எங்கன்னு, அந்த வீடுங்கள்லாம் எப்படி இருக்கும், கடை எப்படி இருக்கும்னு ரொம்ப டீட்டெயிலாக ஒரு இங்கிலீஷில் டாக்குமெண்ட் பண்ணியிருக்காரு. அது கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. இப்போ 180 வருஷம் ஆகுது இல்லை. 180 வருஷத்துக்கு முந்தைய திருவண்ணாமலை எப்படின்னா அந்த ஒரு புத்தகம் தான் அதுக்கு. அது நேரடி சான்று, அவரே பார்த்து அதை எழுதுறாரு. அப்புறம் இந்த பிரிட்டிஷ் ரெக்கார்டு நான் சொல்கிற கெசட்டியர் அதுக்கு வருது. அதுக்கப்புறம் உலகம் சுற்றிய தமிழன் AK செட்டியாரோட அவரோட இதில் 2 இடத்துல திருவண்ணாமலையை பற்றி சொல்கிறாரு.
செட்டியார்
அந்த 100 வருஷத்துக்கு முன்னாடி கிரிவல பாதையில் எவ்வளோ சேரும் சகதியமாக இருக்குது, அங்கே எப்படி வந்து குங்குமத்தை குழைச்சி எல்லாம் போட்டுக்கிட்டு அடிப்பட்ட மாதிரி குழந்தைங்களை வச்சு பிச்சை வாங்குறது இப்போ பண்ணுறாங்க இல்லையா கூத்துலாம், 100 வருஷத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி கூத்து பண்ணியிருக்காங்க.
கொலை செய்வது அப்போ எழுதியிருக்காரு.
அது மாதிரி தொடர்ந்து திருவண்ணாமலைக்கு வந்து அந்த வரலாற்று செய்திகள் கிடச்சிட்டே வருது.
இப்போ நீங்க சொல்லும்பொழுது இப்போ இந்த திருவிழாக்கு வர அந்த சொன்னீங்க, அந்த மக்கள் வர்றது, அப்போ வரவங்க இந்த 10 நாள் இங்கேயே ஊர்லயே இருந்து தங்கி முடிச்சிட்டு தான் திருப்பி தன்னுடைய சொந்த ஊருக்கு வந்து போவாங்க.
ம் இருப்பாங்க, போவாங்க. ஆமாம் ஆமாம். இது ரொம்ப முக்கியமான கேள்வி என்னன்னா, திருவிழா அப்படிங்கிறது எப்பவுமே கோயிலில் என்னதான் அந்த வைதிக வழிபாடுகள் நடந்தாலும் 10 வருஷம் திருவிழா தான் எல்லா தரப்பு மக்களுக்குமான இடம் கொடுக்குற இடம். நீ இப்போ நான் தேவிகாபுரத்துலேயும் அப்படி தான் இருக்கும், திருவண்ணாமலையும். முதல்ல ஒவ்வொரு திருவிழாவும் ஒவ்வொரு ஒரு இனத்தை சேர்ந்த அல்லது ஒரு குழுவை சேர்ந்தவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. இன்னொன்று, இந்த ஊரில் இருக்கிற எல்லா தரப்பு மக்களும் ஏதாவது ஒரு பணியை கோயிலோட ஜாயின் பண்ணி வச்சுருவாங்க. பூ கட்டுறது எங்களுது, இந்த கோயிலுக்கு இந்த இடத்துல தண்ணி கொண்டு போய் கொடுக்குறது எங்களுது, தீப கொப்பரையை கொண்டு போய் மேலே வைக்கிறது எங்களுது, இப்போ கூட இருக்கு இல்லையா. இந்த மாதிரி அந்த ஊரில் இருக்கிற எல்லா சமூகங்களும் கோயிலுக்கு ஒரு பங்களிப்பு கொடுக்கணும். அவங்க எல்லாம் எந்த நேரம் அது எல்லாமே அந்த பங்களிப்பு எல்லாம் ஒன்றா சேர்ந்து திரண்டு வரும்னா திருவிழா தான். ஸோ முதல் திருவிழாவில் ஆரம்பிக்கிறாங்க, பிடாரி அம்மனில் ஆரம்பிக்கிறாங்கன்னா எப்பவுமே அதில் கூட நாட்டார் கோயிலில் தான் ஆரம்பிப்பாங்க. நம்ம ஊர்லேயும் அப்படி தான், பிடாரி அம்மன் வழிபாடு தான் ஃபஸ்ட்டு. அந்த அம்மனை வழிபட்டுட்டு தான் பெரிய திருவிழாவுக்கே போவாங்க. அப்போ அந்த திருவிழான்னும் போது அந்த ஒரு ஏதாவது ஒரு சமூகம் வந்து அதுக்கு அட்டாச் பண்ணி வச்சுருப்பாங்க. அவர் அந்த முதல் நாள் திருவிழா பிடாரி அம்மன் திருவிழாவை அவர் பார்த்துக்குவார். இந்த கோயிலில் துணி கட்டி கொடுக்குறது இது நான் செய்வேன், அந்த தேருக்கு அலங்காரம் பண்ணுறதுல இந்த வேலையை நான் செய்வேன், இல்லை தச்சர் வேலையை நான் செய்வேன், இல்லை அதனோட ஃபிட்டிங்ஸ் ஏதாவது போயிருக்குது அப்படின்னா நான் செய்வேன்னு சொல்லி கோயிலில் இருக்கிற எல்லா அம்சங்கள்லையும் எல்லா சமூகத்தையும் டையப் பண்ணி வச்சுருவாங்க. ஏற்றத்தாழ்வு இருக்குது போகுதுன்னு ஒரு பக்கம் நம்ம இன்னைக்கு பார்வையில் பார்த்தாலும் அன்னைக்கு எல்லாரும் கூடி கொண்டாடக்கூடிய ஒரு திருவிழா. இன்னொன்று விஷயம் என்னென்னா, திருவிழாவில் சொல்லாமலே கூப்பிடாமலே பார்க்கணுன்ட்டு வெளியூர் மக்கள் வருவாங்க.
அவங்களுக்கு சொந்தக்காரே இருக்க மாட்டாங்க. சொந்தக்காரர் வந்து தான் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. அவங்க குடும்பத்தோட குழந்தைங்கள மூட்டை தூக்கிட்டு வந்துடுவாங்க. வர்ற இடத்துல அவங்கள ஹாஸ்பிட்டாலிட்டி, அவங்கள வரவேற்று அவங்களுக்கு இடம் கொடுக்கறதுல தான் நம்மளோட சமூகம் அன்றைக்கி நல்லா இருந்தது. எல்லா இடங்களையும் நான் எங்கள் ஊர்லேயும் நாங்கள் பார்த்துருக்கோம். எங்கள் ஊர் தெருவில் திருவிழா நடக்கும்போது ஒரு குறிப்பிட்ட காரங்க அடுத்தடுத்த வருஷம் வருவாங்க. எங்கள் அம்மாவுக்கு நல்லா தெரிஞ்சிடும் அவங்களுக்கு. அவங்க வந்தாங்கன்னா திண்ணையில் படுத்துக்குவாங்க, அவங்களுக்கு தண்ணி கொடுப்போம், சில நேரம் சாப்பாடு கொடுப்போம். இல்லை அவங்களே கோயிலுக்கு போயிட்டு அங்கே அன்னதானம் ஏதோ சாப்பிட்டுக்குவாங்க. ஆனால் அந்த திண்ணையில் அவங்க கொஞ்ச நாள் இருப்பாங்க. அந்த ஒரு 2 நாள் இருப்பாங்க. அதோட அடுத்த வருஷம் தான் வருவாங்க. திருவண்ணாமலை அப்படி தான். இங்கே வந்து ஏற்கனவே நமக்கு மடங்கள் அதுக்கான ஒரு அந்த பணியை ஏற்று செய்து, மடமே இல்லைனாலும் இங்கே வந்தாலும் சாப்பாடு போடுவாங்க. அதனோட தொடர்ச்சி தான் இன்றைக்கி அன்னதானம் வரிஞ்சு கட்டி செய்கிறோம். அது அன்றைக்கிலேருந்தே அப்படி தான். யாராவது நம்ம வீட்டுக்கு வந்தாங்கன்னா, சொந்தமாக வந்தாங்கன்னா எப்படி ட்ரீட் பண்ணுவோம்னு தெரியாது. ஆனால் திருவிழான்ற பேரில் வந்தால், குடும்பத்தோடு வந்தாங்கன்னா அவங்கள உட்காந்து உபசரித்து அவங்களுக்கு தேவையானது செஞ்சு கொடுப்பாங்க. அப்படி வந்து வந்தாங்கன்னா 10 நாள் அங்கே தான் இருப்பாங்க. அந்த 10 நாளில் அவங்க பார்க்கறது தான் அவங்களோட வாழ்க்கையில் ஒரு பெரிய சந்தோஷமான நினைவுகள் இருக்கும். அது ஒரு வருஷம் அவங்களுக்கு இருக்கும். நான் போய் திருவண்ணாமலைக்கு போனேன், அந்த தேரை பார்த்தேன். இப்போல்லாம் நமக்கு வந்து எத்தனையோ வடிவம் இருக்குது ஞாபகப்படுத்துறதுக்கு. அப்போ அந்த குழந்தைங்களுக்கு விளையாடணும், பெரிய ரங்கராட்டத்தில் ஏறணும், இல்லை பொம்மைகள் வாங்கணும்னா இந்த ஒரு திருவிழா தான். இதை முடிச்சு அடுத்த வருஷம் வர வரைக்கும் அவங்களுக்கு இந்த திருவிழாவை எதிர்பார்த்துட்டு உட்காந்துருப்பாங்க. அந்த காட்சியெல்லாம் இப்போ இல்லை. இப்போ யாரும் திருவிழாவில் எதிர்பார்க்கறதுலாம் இல்லை. அது ரொட்டீனாக வருது, அது சடங்கு மாதிரி போயிட்டு இருக்கு. இப்போ எங்கள் ஊரில் நான் 40 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு தெரியுமில்ல, கிராமத்தில் இருந்தனால அந்த திருவிழாவை எதிர்பார்த்துட்டு உட்காந்துருக்கோம். எப்போ அந்த பந்தல் போடுவாங்க, எப்போ அந்த வாகனம் வெளியில் வரும், எப்போ அது மேலே ஏறி விளையாடலாம், எப்போ அந்த பாட்டு போடுவாங்கன்னு கேட்டுட்டு இருப்போம். அதை விட்டுட்டாங்கன்னா அடுத்த ஒரு வருஷம் ட்ரை தான். அப்புறம் பள்ளிக்கூடம் அது இதுன்னு தான் இருக்கும். அப்படி தான் இருந்திருக்கும் இதுவும். அது திருவண்ணாமலை என்னும்போது பெரிய ஊருன்னும் போது நிறைய ஊர் மக்கள் இங்கே வந்து 10 நாள் இங்கே தங்கி அவங்களுக்கான எல்லா கொண்டாட்டத்தையும் முடிச்சுட்டு தான் ஊருக்கு போயிருப்பாங்க. அதுக்கு சான்றாக தான் நம்ம சொல்கிற அந்த அந்த ஒரு வெள்ளைக்காரர் எழுதின அந்த புத்தகம். மயிலத்துலேருந்து வராங்க. அவங்களுக்கு யார் போய் பத்திரிக்கை கொடுத்தாங்க? அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. அவங்களுக்கு திருவண்ணாமலையில் கார்த்திகை மாதம் அந்த தீபம் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு குடும்பம் கிளம்பி வருது, கொண்டாடிட்டு போகிறாங்க. இது ஒரு எக்ஸாம்பிள் தான். ஆயிரக்கணக்கான பேர் அந்த மாதிரி வந்து போயிருப்பாங்க. அதுதான் அந்த திருவிழா நமக்கான பண்பாட்டில் தொடரணும் அப்படின்றது. ஆனால் இப்போ எல்லாமே ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு நிர்வாகம் அல்லது அது எப்படி செஞ்சு முடிச்சா போதுன்ற அளவுக்கு வந்துடுச்சு.
சடங்கா செய்யறது
சடங்கு மாதிரி ஆகிப்போச்சு. எப்படியாவது அதை சமாளிச்சா போதும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அதனோட உள்ளுணர்வோட அதனோட வர்ற ஆளுங்களோ அப்படி இல்லை, எல்லாம் ஒரு மாதிரி பதட்டம், வேகம் அப்படி போயிடுச்சு இல்லையா? ஆனால் 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த உயிரோட்டமாக இருந்தது. அது நம்ம என்னோட ஊருன்றதுனால, அதுவும் பெரிய ஊர் பெரிய கோயில் இருந்ததுனால இதனோட இதை வச்சு என்னால் அதை எல்லாத்தையும் ரிலேட் பண்ணி சொல்ல முடியும்.
ரிலேட் பண்ணிக்க முடியும்.
என்னோட சொந்த ஊர் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிற தேவிகாபுரம். அந்த ஊர்லேருந்து நான் பணி காரணமாக இப்போ 15-20 ஆண்டுகளாக திருவண்ணாமலையில் இருக்கேன். என்னோடய ஆர்வம் வந்து தேவிகாபுரத்தில் இருந்த அந்த கோயிலை ஒட்டி எனக்கு ஆர்வம் இருந்தது இந்த வரலாற்றில். அதன் பிறகு திருவண்ணாமலைக்கு வந்த பிறகு இங்கே இருக்கிற ஒத்த மைண்ட் செட் இருக்கிற நண்பர்கள் கிடைச்சாங்க. அதனால் இங்கே வந்து திருவண்ணாமலை மாவட்ட வரலாற்று ஆய்வு நிறுவனன்ற ஒரு அமைப்பை நிறுவி ஒரு 10 ஆண்டுகளாக இங்கே மாவட்டத்தில் நிறைய நடுகற்கள், கல்வெட்டுகள், பாறை ஓவியங்கள்னு அதை ஆவணப்படுத்துறதும் 20க்கும் மேற்பட்ட புத்தகங்களையும் வெளியிட்டிருக்கோம் இந்த 10 ஆண்டுகளில். ஸோ இதில் என்னோடய பணிக்கு ஏற்ற மாதிரி இந்த மாவட்டம் தான் என்னோடய பரப்பு. ரொம்ப அதிகமாக பயணப்படுறது இல்லை. இந்த மாவட்டம் அப்படிங்கிற ஒரு அலகு யூனிட் வச்சுட்டு பண்ணிகிட்ருக்கோம். சொல்லிக்கிற அளவுக்கு நிறைய தகவல்களை இந்த 7-8 ஆண்டுகளில் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். அதை புத்தகமாகவும் பண்ணியிருக்கோம். அதில் திருவண்ணாமலை வந்து இப்போ நான் இருக்கிற இடங்கிறதுனால தொடர்ந்து திருவண்ணாமலை பற்றிய ஆய்வுகளும் அந்த ஒட்டிய பகுதிகளெல்லாம் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம்.
மகிழ்ச்சி சார். இவ்வளவு நேரம் வந்து திருவண்ணாமலை சார்ந்த பல்வேறு வரலாற்று சான்றுகளோட நீங்கள் வந்து இந்த ஒரு வீடியோவில் வந்து தெரிவிச்சிங்க. அதற்கு மிக்க நன்றி. மீண்டும் நம்ம வேற ஒரு தகவலோடு, திருவண்ணாமலை சார்ந்த தகவலோடு உங்களோட சந்திக்கிறோம். நன்றி.
நன்றி.